Hello, welcome to Meena's Kitchen Tambrahm Recipes. இன்னைக்கு வந்து நம்ம மாவிளக்கு எப்படி பண்ணணும், நிறைய பேர் வந்து மாவிளக்கு எப்படி பண்றது எப்படி பண்றதுன்னு கேட்குறா. பட் இது ஒரு ஒரு ஆத்துல ஒரு ஒரு வழக்கம் இருக்கும். நம்ம ஆத்துல நம்ம எப்படி பண்றோமோ அந்த வழக்கத்தை தான் சொல்லி கொடுத்துருக்கேன். எப்படி பண்ணலாங்கிறத பார்த்துடலாம். இப்போ இன்னைக்கு நம்ம வந்து மாவிளக்கு பண்ண போறோம். இதுக்கு என்ன பண்ணிட்டு இருக்கோம்னா, பச்சரிசி இருக்கு இல்லையா, பச்சரிசியை வந்து ஒரு half an hour to 1 hour நல்லா ஊற வச்சிருக்கேன். நல்லா வாஷ் பண்ணிட்டு ஊற வச்சிருக்கேன். இதில் உள்ள எக்ஸஸ் வாட்டர் எல்லாத்தையும் நல்லா ட்ரைன் பண்ணிட்டேன். இதை வாஷ் பண்ணி ஊற வச்சிருந்தோம். இப்போ வாட்டர் எல்லாத்தையுமே ட்ரைன் பண்ணிட்டேன். வெறும் ரைஸ் தான். இப்போ இந்த ரைஸை நம்ம அப்படியே மிக்சியில் டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். ஈர அரிசி இது ஆக்சுவலி. இதில் வாட்டர்லாம் எதுவும் ஆட் பண்ணிக்க வேண்டாம். நம்ம அப்படியே திரிச்சுட்டு வந்துடலாம் ரைஸை. நம்ம இப்போ மிக்சியில் திரிச்சுட்ட மாவை இதை மாதிரி ஒரு நைஸ் சல்லடை எடுத்துட்டு இருக்கேன். நன்னாவே நைஸாக இருக்கணும் மாவு ஆக்சுவலி. நைஸ் சல்லடையில் இந்த திரிச்சுண்ட மாவை நல்லா நம்ம சலிச்சு எடுத்துட்டுருணும். இப்போ நம்ம திரிச்சு வச்சுட்டு இருக்கோம் இல்லையா நைஸாக, அந்த எல்லா மாவையும் நான் ஒரு பவுலில் வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். அப்படியே நம்ம இப்போ மாவை வந்து மாவிளக்கு மாவை வெல்லம் போட்டு மிக்ஸ் பண்ணணும் இல்லையா, அதுக்கு வாக்கா ஒரு பவுலில் டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். இன்றைக்கி நான் வந்து இந்த உழக்கால ஒரு உழக்கு ரைஸ் எடுத்துட்டேன். ஸோ அதுக்கு வந்து ஹாஃபுக்கும் கொஞ்சம் கீழே எடுத்துட்டு இருக்கேன் வெல்லத்தை. வெள்ளை பொடி தான் எடுத்துக்கணும் ஆக்சுவலி. இதுக்கு வந்து வெல்லம் ரொம்ப எக்ஸாக்டாக கிடையாது. நம்ம எந்த மெஷர்மெண்ட்ல எடுத்துக்கிறோமோ அதில் வந்து ஒரு 40% நம்ம வெல்லம் எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் அது கூட ஏலக்காய் 1 டீஸ்பூன். ஸோ மாவிளக்கு பண்ணுறதுக்கு நமக்கு இவ்வளோதான். அரிசி மாவு, வெள்ளை பொடி, ஏலக்காய் பவுடர், இந்த மூணையும் இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நம்ம இதில் வாட்டர்லாம் எதுவுமே ஆட் பண்ணிக்கப்படாது. ஜஸ்ட் இந்த மாவை நம்ம மிக்ஸ் பண்ணும் போதே இந்த வெல்லத்தில் உள்ள ஈரத்திலேயே இந்த மாவு வந்து நல்லா நம்மளால் உருட்டிட முடியும். ஸோ ஜாஸ்தி நம்ம வெல்லம் போட்டுட்டோம்னா ரொம்ப தண்ணி ஆகிடும். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக போட்டுக்கணும் நம்ம. ஸோ மாவும் ஈர மாவு தான், வெல்லத்துலேயும் ஈரம் இருக்கிறதுனால நம்ம ஈஸியாக மாவை வந்து இந்த மாதிரி உருட்டிட முடியும். நம்மளால் பிடிக்கிறதுக்கு வந்து ஈஸியாக வரும். ரொம்ப சிம்பிளாக ஜஸ்ட் ஒரு நிமிஷத்தில் நம்ம பண்ணிட முடியும். அரிசியை திரிச்சாச்சுன்னா அந்த மாவிளக்கு பண்ணுறது ஜஸ்ட் ஒரு நிமிஷம்தான். இப்போ இதில் வந்து நம்ம சென்டரில் வந்து ஒரு குழி போட்டுக்கலாம். நெய் விட்டு தான் ஏற்றணும். ஆக்சுவலி மாவிளக்கை வந்து நீங்கள் எண்ணெய் விட்டு ஏற்றக்கூடாது, நெய் விட்டு தான் ஏற்றணும். ஸோ அந்த நெய் விடுறதுக்கு வாக்கா நம்ம சென்டரில் குழிச்சுன்னு இருக்கோம். இப்போ யூஸ்வலி நம்ம மாவிளக்கு போடுறதுக்கு முன்னாடி சுவாமி கிட்ட கோலம் போட்டுண்டு கோலத்து மேலே நம்ம இலைய, வாழை இலைய வச்சுக்கலாம். இதோட ப்ரொசீஜர் என்னன்னா, வாழை இலையோட நுனி வந்து சுவாமியோட லெஃப்ட் சைடில் இருக்கணும். யூஸ்வலி நம்ம வாழை இலையோட நுனி வந்து நம்ம சாப்பிட்ற வாளுக்கு லெஃப்டில் இருக்கும். பட் இப்போ வந்து நம்ம சுவாமிக்கு தீபம் ஏற்றுறதுனால சுவாமியை பார்த்துருக்கணும் லெஃப்ட் வந்து. நெக்ஸ்ட் வந்து இந்த வாழை இலையில நம்ம ரைஸ் இருக்கு இல்லையா, பச்சை அரிசி, அதை அப்படியே பரத்தின்றணும். கொஞ்சமாக பச்சை அரிசி எடுத்துட்டு அதை நல்லா அப்படி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டுலாம். இந்த ரைஸ் மேலே நம்ம பண்ணி வச்சுட்டு இருக்கிற மாவிளக்கு பவுலை அப்படியே வச்சிடலாம். நெக்ஸ்ட் நம்ம அந்த குழி வச்சுட்டு இருக்கோம் இல்லையா மாவிளக்கு மாவுல, அதுல கீ ஆட் பண்ணிக்கலாம். நெய், பசு நெய் தான் விட்டுக்கணும் எப்பவுமே விளக்கு ஏற்றுறதுக்கு. ஸோ அது ஃபுல்லாக பசு நெய் விட்டுட்டேன் நான். எப்போவுமே மாவிளக்கு ஏற்றுறதுக்கு முன்னாடி பொட்டு வச்சுக்கணும். மாவிளக்குல குங்கும பொட்டு வச்சுக்கணும் நம்ம.
இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன ப்ரொசீஜர், நம்மளோட ட்ரெடிஷ்னல் ப்ரொசீஜர்ஸ். அதுக்கப்புறமா அதில் திரி, ஆஸ் யூஷுவல் நம்ம எப்படி விளக்கேற்றுவோமோ அதே மாதிரி திரி. இப்போ இதில் சாஸ்திரத்துக்கு ரெண்டு பூ வச்சுக்கலாம் நம்ம. இப்போ மாவிளக்கு நம்ம ஏற்றிடலாம் திரியில. ஸோ தீபம் ஏற்றியாச்சு. மாவிளக்கு மா தீபம் வந்து நம்ம நெய் தீபம். மாவிளக்கு மாவை எப்போவுமே நெய் விட்டு தான் தீபம் ஏற்றணும். ஸோ நெய் தீபம் ஏற்றியாச்சு. நம்ம எப்போவுமே மாவிளக்கு போட்டுட்டோம்னா வெத்தலை பாக்கு பழம் வந்து நைவேத்தியம் பண்ணணும், தேங்காய் வந்து உடச்சி நைவேத்தியம் பண்ணணும். இது வந்து கம்பல்சரி ப்ரொசீஜர். ஸோ இன்றைக்கி நானும் அதே மாதிரி தேங்காய் உடச்சி வெத்தலை பாக்கு பழம் வச்சு மாவிளக்குக்கு நைவேத்தியம் பண்ண போகிறேன். யூஸ்வலி எங்கள் பாட்டியாத்தெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, ஆடி வெள்ளிக்கிழமை தை வெள்ளிக்கிழமைன்னா கண்டிப்பாக மாவிளக்கு போடுவோம் அம்மனுக்கு. ஆனால் திருநெல்வேலி பக்கத்தில் வந்து புரட்டாசி மாதம் திருவோணம் வரும் இல்லையா, அதுக்கு கண்டிப்பாக என் மாமியார் ஆத்துல மாவிளக்கு போடுறது வழக்கம். ஸோ நான் என்ன பண்ணுவேன்னா, ஆடி வெள்ளி தை வெள்ளி, அதுக்கப்புறமா திருவோணம், புரட்டாசி மாதம் திருவோணம், அதாவது நவராத்திரி கழிஞ்சு 10வது நாள் வரும் இல்லையா, அந்த திருவோணத்துக்கு மாவிளக்கு. ஸோ வருஷத்துக்கு 3 தடவை நான் மாவிளக்கு போட்டுருவேன். இது ஒரு ஒரு ஆத்து வழக்கம். உங்கள் ஆற்றுல எந்த மாதிரி வழக்கமோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். பட் அந்த மாவிளக்கு போடுறதோட மெத்தடு வந்து இதுதான், இப்படி தான் போடணும். ஸோ எல்லாருமே இந்த மாவிளக்கை அந்தந்த விசேஷத்துக்கு போட்டு ட்ரை பண்ணுங்க, ரொம்ப நல்லது. மாவிளக்கு போடுறது ஆற்றுக்கு அவ்வளோ விசேஷம். எல்லாருமே இந்த மாவிளக்கு வந்து வருஷா வருஷம் ஆடி வெள்ளி தை வெள்ளி புரட்டாசி திருவோணம், அது தாண்டி உங்களுக்கு என்ன வழக்கமோ அந்த டே எல்லாமே போடுங்க வந்து.